விருச்சிக ராசி விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீங்க என்ன சார் சொல்றீங்க இந்த குரு பெயர்ச்சிக்கு?
விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டப்படணும், நம்ம மிதுன ராசி சொன்னோம் பாருங்க, அதே மாதிரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்
அவங்களுக்கு முதல்ல நல்ல உத்தியோகம், நல்ல வருமானம், மன நிம்மதி, சந்தோஷம், குடும்பம், இது எல்லாம் அமையுமா சார்? நான் எவ்வளோ ஜாதகம் பார்த்துட்டேன் சார், என் பொண்ணுக்கு பார்க்குறேன் சார், என் பையனுக்கு பார்க்குறேன், எங்கள் வீட்டில் கெட்டி மேளம் கொட்டுமா? நிச்சயமாக கொட்டும்.
ம்
நீங்கள் நம்ம தமிழ் ஜனத்துக்கு வந்து பத்திரிக்கை அனுப்புங்க, நாங்கள் இதெல்லாம் வாழ்த்துறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு குரு டைரக்ட் பார்வை உங்களுக்கு, ஏழாம் பார்வையா, அருமையான பார்வை.
ம் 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 ம்
குருவோட பார்வை ஐந்து ஏழு ஒன்பது சிறப்புனா ஏழாம் பார்வை உங்களுக்கு பார்க்குறாரு.
ம் ம்
அப்போ உங்களுக்கு என்ன நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும் சார். அதே மாதிரி நல்ல குடும்பத்தில் நல்ல சந்தானம், சத் சந்தானம் அமையும், வருமானங்கள் பெருகும், கடன் தீரும், அந்த சந்தேகங்களை விடுங்க, சளி சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
ம்
இது எல்லாத்தோட நீங்களும் பயணத்தில் வந்து மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். இதையெல்லாம் செய்யும்போது தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவு, சந்தேகத்தோடு முடிவு எடுக்காம முதல் முடிவே வெற்றி முடிவுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அற்புதமான உங்கள் வாழ்க்கை அமையும்.
மெமரி பண்ணிட்டு வந்துடுறேன்.
இதை எல்லாத்த விட உங்களுக்கு நான் சொல்கிறது, திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறீங்க, அதே மாதிரி கிரிவலம் வந்து பசுபதி நாதீஸ்வரர் நம்ம அச்சிரப்பாக்கம், அதே மாதிரில திருக்கழுக்குன்றம். நான் எதுக்காக இதெல்லாம் ரெஃபர் பண்ணேன்னா, ரொம்ப ரஷ் இருக்குது சார், எங்களால் போக முடியல, நடக்க முடியல, அந்த ரஷ்ஷில் என்னால் போக முடியல. உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கிற மலையும் மலையை சார்ந்த இடத்துல வந்து இந்த கிரிவலம் போங்க. அந்த கிரிவலத்தில் எதிர்ப்புறமாக உங்களுக்கு சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் வருவாங்க. அவர்களுடைய பார்வை படும்போது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மம் தீரும். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Sir Selvi sir, நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்?
அர்த்தாஷ்டம சனி என்றது இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். நாலாம் இடத்துல சனி, ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணும். சந்திரன் நீச்சம், ஸோ மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும்.
ம்
ஹார்மோன் குறைபாடு அதிகமாக இருக்கக்கூடிய ராசி வந்து விருச்சிகம்.
ம்
மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசியெல்லாம் விருச்சிகம். நான் சொல்கிறதுங்க சிலவங்க வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல. அதனால் மெடிடேஷன் கண்டிப்பாக விருச்சக ராசியில் பிறந்த குழந்தைங்களுக்கு மெடிடேஷன் கற்றுக் கொடுக்கறது நல்லது.
ம்
அதே போல் இந்த இது வந்து குரு வந்து ஆறுலேருந்து ஏழு, ஏழில் உங்கள் பார்வை சமசப்தமமாக இருக்கிறது பெரிய விசேஷம்.
ம்
அபிராமி அந்தாதியில் நாற்பதாவது பாட்டு, ஐம்பத்தொம்போதாவது பாட்டு, எழுபத்தஞ்சாவது பாட்டை படித்தே தீரணும் குழந்தை பெற்றிருக்கிறவங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு அப்போ தான் நல்லது.
அஞ்சாம் இடத்தில் ராகு இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். தெய்வீக வழிபாடுகள் அதிகமாக செய்யக்கூடிய குரு பெயர்ச்சி. தெய்வ கோயிலுங்களுக்கு காசி, ராமேஸ்வரம், மலை கோயில்களுக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பு. மனதில் ஒரு ஆத்ம ரீதியான ஒரு சந்தோஷம் கிடைக்கும். திருமண அமைப்பில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். தைரியம் வரும். அதே போல் குடும்பத்தில் இரத்த பந்த உறவுகள், சகோதர சகோதர ஸ்தானம், தந்தையார் ஸ்தானத்திலெல்லாம் ஒரு மன அழுத்தம்லாம் மாறும். தொழில் மேன்மை அடையும். பணம் வருதுனாவே தொழில் வரும். படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு ஏழில் இருந்தாலும் குடும்பத்தை கெடுக்க பார்ப்பார் குரு. கணவன் மனைவி சண்டை சாதாரணது பெரிதாகும். கடைசியில் வக்கீல்லாம் பார்க்க வேண்டிய நிலைமையாயிடும். ஜாக்கிரதை. இது சொல்கிறதுக்கு வந்து சிலர் பயப்படுவாங்க, ஆனால் இது நடக்கும். அதனால் குடும்பத்தில் நான் ஏற்கனவே நிறைய விஷயத்தில் சொல்கிறது தான், வெள்ளை கொடி, வெள்ளை பெட்ஷீட்டு, வெள்ளை ஜம்காலம் எதோ ஒன்றா போட்டுக்கோங்க. ஏன்னா மற்றதெல்லாம் நல்லா இருக்குது. காதல் அமைப்பில் நிறைய ஃபெயிலியர் ஆகக்கூடிய அமைப்பு. அதனால் மெசேஜ் ஒரு ஃபோன் அடித்த உடனே லவ்வர் எடுக்கலைன்ட்டு தகராறு பண்ணிங்கன்னா விட்டுட்டு ஓடிடுவோம். ஸோ பார்த்துக்குங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. லவ்வுலேயும் கல்யாணத்துலேயும் ஃபேமிலி ரொம்ப வேணும்னா நீங்கள் தான் விட்டு கொடுக்கணும். அற்புதமான குரு பெயர்ச்சி, ஆனந்தமான குரு பெயர்ச்சி. குடும்பத்தை காப்பாற்றி கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் அர்த்தாஷ்டம சனி இருக்குது. பாதம் முதுகெல்லாம் பார்த்துக்கணும். எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா வராது. அதுக்கு அவ்வளோதான் ரெமெடி. திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப விசேஷம். அந்த கோயிலில் குருக்கள் கிட்ட கேட்டு பூஜை முறைகளை பார்த்து செஞ்சுக்குங்க. நன்றி.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சார் சொல்ல போறீங்க? விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
ஸோ ராசிக்கு ஆறில் இது வரைக்கும் இருந்த குருக்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்துக்கு வர்றதுனால கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள் விருச்சிக ராசிக்கு தீரும். இதுக்கு முன்னாடி எவ்வளவுதான் நீங்கள் வருமானம் பார்த்துருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் நிறைய போயிருந்துச்சு குடும்பத்தில். இந்த செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வந்து சுபகாரியத்திற்கும் சுப விரயத்திற்கும் செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். நீண்ட நாட்களாக திருமண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். ஸோ ரொம்ப குறிப்பாக விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் அதீதமாக இருந்தாலும் நேரடியாக ராசியை குரு பார்க்கறது என்பது எண்ணத்தையும் சிந்தனையையும் கடவுள் புண்ணியத்தில் ஒரு மிகப்பெரிய தெளிவுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாளாக உடல் நலத்தில் தீராத நோயோடு சுற்றிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த குரு பார்வையினால உடல் நலன் தெளிவுறும். நிறைய முக்கியமான முடிவுலாம் கடந்த காலத்தில் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருந்ததெல்லாம் நீங்கள் நாளையிலிருந்தே திறம்பட எடுத்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். மேலும் மூணாவது இடத்தை உங்களுக்கு குரு பார்க்கறதுனால ஒரு புதிய நண்பர்களாலும் வேற்று மொழி பேசக்கூடியவர்களாலும் உங்களுக்கு ஒரு ஆதாயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்க போகுது. இதுலேயும் குறிப்பாக இல்லற வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் பிரிவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அந்த ஏழரை சனி ஆரம்பிச்சு முடிஞ்சு பத்து வருஷம் கடந்து கூட விருச்சிக ராசிக்கு ஒரு ஆறாத வடுவாதான் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லறத்தில் ஒரு நல்லறம் அமையக்கூடிய சூழல்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். ஒரு புதிய மறுமலர்ச்சியை தர்றதுக்காக இந்த குரு பெயர்ச்சி வருது. ஒரே ஒரு முறை நேரம் இருந்துச்சுன்னா திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போயிட்டு மனமுருக நீங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர்ச்சியாக கண்டிப்பாக அமையும். லாபத்தை குரு பார்க்கறதுனால பணம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ஒரு மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க காத்திருக்கு.